செந்தில் வேலவன் சார் கொடுத்துருக்காரு, அதை பார்க்கலாம். எஸ்எஸ்கே ஜாதகம்.
ஆமாம் சார்.
இந்த எஸ்எஸ்கே ஜாதகம் பார்த்தீங்கன்னா 12-11-1997. இது ஆனா பொண்ணா சார்?
சார் பெண் சார், பெண்ணு.
பெண் ஜாதகம். 12/11 12/11/97, 2:38.
ஆமாம் சார்.
2:38 PM. என்ன ஊர்?
ம்.
மதுரை.
மதுரை.
மதுரை மதுரை மதுரை. ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதம், மீன லக்னம், மீன ராசி.
ஆமாம் ஆமாம் சார்.
ரைட்டு சார்.
ம்.
லக்னம், ராசி, சந்திரன் எல்லாம் இருக்குது.
ம்.
லக்னம் வந்து 2 டிகிரியில் உட்காந்துருக்கு, நல்லா பார்த்துக்குங்க.
ம். ம்.
லக்னம் வந்து 332 டிகிரி லக்னம்.
ம்.
அதனால் லக்னம் 332.
ஆமாம் சார்.
சந்திரன் வந்து 355 டிகிரி. அப்போ சந்திரன் வந்து அந்த மீன ராசியில் 25வது டிகிரியில் இருக்கார்.
ம்.
லக்னம் வந்து 2வது டிகிரியில் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம் சார். ம்.
அப்போ சந்திரன் வந்து சனி வந்து 20 டிகிரியில் இருக்கார்.
ம்.
அப்போ சனியும் சந்திரனும் சேர்ந்துருக்காங்க.
ம்.
அப்போ லக்னத்துக்கு லக்னம் 2 டிகிரி இருக்கிறதுனால பாவஸ்புடத்தில் போட்டால் அந்த சனியும் சந்திரனும் 2ஆம் வீட்டுக்கு வருவாங்க.
ஆமாம். ஓ. ஓ.
இப்போ இந்த ஜாதகம் சரியா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இந்த பொண்ணு வந்து கருப்பாக இருந்தாலும் அழகாக இருப்பாள்.
ஆமாம் சார்.
கருப்பாக இருக்காளா அழகாக இருக்காளா, இது ரெண்டுத்துக்கும் சொல்லுங்க.
ரெண்டுமே ஒன்று தான்.
Right, okay.
ரெண்டுமே கரெக்ட் தான் சார்.
அப்போ கருப்பாகவும் இருக்கா அழகாகவும் இருப்பா. கருப்பாக பார்க்கறதுக்கு கருப்பு ஆனால் அழகு.
ஆமாம்.
Right, okay. இது அப்போ தான் இந்த ஜாதகம் சரியான ஜாதகம்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த அங்க லட்சணங்களை வந்து ஜாதகத்தினுடைய அடிப்படையில் பார்த்து கண்டுபிடிக்கிறோம்.
Right sir.
இப்போ ஜாதகம் வந்து சுக்கிர மகா தசையில் சனி புத்தி நடக்குது இந்த பொண்ணுக்கு.
ம்.
சுக்கிரன் வந்து இந்த லக்னத்தில் உச்சமாவதுனால காரக பலன்களை கண்டிப்பாக கொடுத்து விடுவார் அப்படின்னு அர்த்தம்.
ம். ஆ. சரிங்க சார்.
அப்போ காரக பலன்களை கொடுத்துருவார், பாவ பலன்களில் வந்து தடை செய்வார்.
ம்.
அப்போ இந்த பாவ பலன்கள் 3, 8 இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
ம்.
பட் இருந்தாலும் இது மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது.
சரிங்க சார்.
அதனால் அந்த மாங்கல்ய ஸ்தானத்தில் சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸ் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
பட் இருந்தாலும் சனி புத்தியாக இருக்குது அப்படின்னா சனி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு பாவஸ்புடத்தில்.
ம். ம். ம்.
அதை பார்க்கறதுக்கு லக்னத்தில் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் பாவஸ்புடத்தில் 2ல் இருக்கார்.
ம். ஆ. ம்.
டிகிரி, அதுக்கு தான் டிகிரி சொன்னேன் நான் உங்களுக்கு. ஸோ அந்த கணக்கில் இருக்கும்போது பெருசாக ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
Right sir, right sir. ம்.
சுக்கிரன் என்ற வீட்டிற்கு சனி வந்து கேந்திரம் ஏறி இருக்கிறதுனால அதுவும் ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம்
சனி வந்து சுக்கிரனை பார்த்து கொண்டு இருக்கிறார், அதனாலேயும் ஒன்றும் பிரச்சனை.
சரிங்க சார். ம்
அதனால ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு. பட் பெண் ஜாதகமாக இருக்கிறதுனால பொண்ணும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு அர்த்தம். இப்பொழுது வந்து நீங்கள் கல்யாணத்தை சம்மந்தமாக பார்க்குறாங்களா அப்படின்னு ஒரு, ஏன்னா 2ல் சனி இருக்கிறதுனால லேட் ஆகுது.
ம்
அதனால கல்யாணம் 12ஆம் இடத்தினுடைய அதிபதியும் 2ல் இருக்காரு.
ம்
அப்போ 12ஆம் அதிபதி வந்து லக்னத்தில் இருக்கிற மாதிரி அர்த்தம்.
ம்
ஆனாலும் 12ல் கேது ஒருத்தர் உட்காந்துருக்காரு இல்லையா, அவர் கன்ஃபார்ம் ஆகுறாரு.
ம் ஆமாம் சார்.
அதனால இந்த அயனசயன போக பாக்கியம் என்கின்ற நிலை வந்து சீக்கிரம் லேட் ஆகுதோ என்னவோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இந்த ஜாதகத்துக்கு.
ம் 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 சரிங்க சார்.
நீங்கள் உங்கள் கேள்வி கேட்கலாம்.
சார் இப்போ உங்களுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு, ஆகி ஒரு 2 வருஷம் ஆகுது.
Okay okay okay,
ஆனால் அதையும் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் அந்த சொன்னீங்கல்ல பாவத்தில் அந்த காரகம் இதுன்னு, இவங்க ஹஸ்பண்ட் வந்து அப்ராட்ல இருக்காரு, ஒரு மாசத்துக்கு வேலை ஒரு மாசம் லீவு அப்படிதான்.
அவ்வளோதான். அப்போ சரியா போச்சு.
ஸோ அது அந்த 12ல இருக்க கேது சொல்லிட்டீங்க, சொல்லுங்க.
அப்போ அது வந்து சரியா போச்சு. அப்போ அந்த தாம்பத்திய சுகத்தில் கொஞ்சம் தடை ஏற்படுது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது கண்டிப்பாக.
ஆ ஆமா ஆமா சார்.
ஆமாம், ரைட் ரைட் ரைட்,
இப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ இஷ்யூ வந்து அந்த குழந்தை வந்து ஸ்டார்டிங்ல ஒன்று வந்த மாதிரி இருந்தது, போயிடுச்சு.
சரி சார்.
இப்போ போய் அது ஒரு வருஷம் ஆச்சு.
ஆ சரி சார்.
இப்போ குழந்தைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அவங்க. எப்போ சார்?
இப்போ வந்து பொதுவாக வந்து பையன் ஜாதகத்தை வச்சு தான் குழந்தைய பற்றி டிசைட் பண்ணணும், பொண்ணு ஜாதகத்தை வச்சு டிசைட் பண்ண முடியாது.
ம்
அப்போ பொண்ணோட ஜாதகத்தில் வந்து 6ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம்.
சரிங்க சார்.
6ஆம் இடத்துல வந்து ராகு பாவ கிரகம் உட்காந்துருக்கு கண்டிப்பாக.
ம் ம் ம்
6ஆம் இடத்துல பாவ கிரகம் இருக்குது. 6ஆம் இடத்தினுடைய அதிபதியும் நீச்சமாயிருக்கார். அப்கோர்ஸ் நீச்ச பங்கமாயிருக்கார்.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ குருவும் சனியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால நீச்சபங்க ராஜயோகம் குருவுக்கும் சனிக்கும் வந்துச்சு, அதனால சூரியனுக்கும் வந்துச்சுன்னு ஒரு முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான் நம்ம கண்டிப்பாக.
ம் ஆ ம் ம் சரிங்க சார்.
அதனால சூரியனும் வந்துச்சு.
சரிங்க சார்.
இருந்தாலும் நீச்சமாகி பங்கமானதுனால இந்த பெண்ணோட ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த நீச்ச பங்கம் 6ஆம் இடம் இருக்கிறதுனால 6ஆம் இடம் பெண்ணுக்கும் இந்த கர்ப்பப்பையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு அர்த்தம் கண்டிப்பா.
ம் ம் ம்
அப்ப கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கிறது இருக்கா இல்லையா அப்படின்னு இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு கண்டிப்பா மென்சுரல்ல சைக்கிளிங் வந்து கண்டிப்பா ரெகுலர்லி இர்ரெகுலர் சைக்கிளிங்கா இருக்கும்.
ம் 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 ம்
கண்டிப்பா இர்ரெகுலர் சைக்கிளிங் இருக்கான்னு கேளுங்க.
ம் ம்
இருந்துச்சுன்னா அப்போ 6ஆம் இடத்துல ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம்.
இல்லை, அதை சொல்லிடுறேன் சார். அது முன்னாடி இருந்தது. இப்போ கரண்ட்ல வரைக்கும் இப்போ வரைக்கும் ஸ்கேன் எடுத்துட்டு இருக்காங்க, அதுல எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு, எல்லாமே நார்மலாக தான் இருக்கு.
இல்லை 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 இல்லை, அதுக்காக நார்மலாக ஆயிடுச்சு இப்போ. அதுதான் வந்து இன்சைக்கிளிங்னால லேட் ஆகுது, நீச்ச பங்கம் தானே ஆகுது. அதனால இந்த பொண்ணுக்கு லேட் ஆகி இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஆனால் கண்டிப்பாக இஷ்யூ உண்டு.
ம் Right sir, right sir.
ஆமாம், கண்டிப்பாக இஷ்யூ உண்டு.
ம் ம்
ஏன்னா 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதியும் வந்து கேந்திரம் ஏறி ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஆமாம், அப்போ பெண்ணுக்கு வந்து பாக்கியாதிபதி ரெண்டும் நல்லா இருந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக அவர் கணவன் குழந்தை ரெண்டுமே நான் கிடைக்கும்னு அர்த்தம்.
ம் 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 ம்.
இந்த பொண்ணுக்கு ஜாதகத்தில் வந்து செவ்வாயும் ஸ்ட்ராங்காக இருக்காரு.
சரிங்க சார்.
அதனால வந்து கணவனுடைய அன்பும் தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணலாம்.
ம் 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 ம்.
பட் அந்த 12ல கேது இருக்கிறதுனால அந்த சந்தோஷ நிலை வந்து குறையுது.
ஆ ஆ ஆ ஆ.
அது எப்பவுமே குறையும்.
சரிங்க சார்.
ஆமாம், அதனால குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்போ பிறக்கும் அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அது வந்து ஆண் ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும்.
ம் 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 ம்
இப்போ நிலம் வந்து ரெடி ஆகுது. இப்போ விதை போட்டால் தான் நிலத்துல பயிர் வளரும்.
ம்.
வெறும் நிலம் வந்து உழுது வச்சுட்டு சும்மா கம்முன்னு வச்சுருந்தா பிரயோஜனம் இல்லை, விதை போடணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. Right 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 sir. சரிங்க சார்.
ஆமாம், அப்போ விதையே இருக்கிற இடம் தெரிஞ்சாதான் கண்டுபிடி இந்த நிலம் யூஸ் ஆகுமா இல்லையா.
ம்
ஆனால் இந்த நிலம் வந்து ஃபெர்டைல் இல்லை, அதாவது பேரன் லேண்டாக இருந்த லேண்டு இப்போ வந்து ஃபெர்டைல் லேண்டாக கொண்டு வந்துட்டீங்க.
ம் ம். ஆமா.
ஏன்னா அந்த இர்ரெகுலர் சைக்கிளிங் வந்து ரெடி பண்ணிட்டீங்க டாக்டர் கிட்ட கொடுத்து.
ஓகே. ம்.
என்ன சைக்கிளிங் வந்து ஒழுங்காக இல்லாத இருந்துச்சு.
ஆமா.
ஏன்னா இந்த பொண்ணுக்கு வந்து ஒழுங்கான சைக்கிளிங் இருக்காது.
ம்
அதாவது
ம்.
ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா
ஆமா. இல்ல உண்மைதான்.
2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை தான் சைக்கிளிங் இருக்கும் இந்த பொண்ணுக்கு.
ஆமா ஆமா.
ஆமாம், அப்போது அந்த சைக்கிளிங் பீரியடு டிஸ்டர்ப் ஆனதுனால தான் வயிறில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு.
ம்
அந்த இன்ஃபெக்ஷன்லாம் கிளியர் ஆனதுனால உங்களுக்கு லேண்டு வந்து கிளியராக இருக்குது.
ம் ம் ம்.
அப்போது கணவன் ஜாதகத்தை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியுமே தவிர பெண் ஜாதகத்தை வச்சு முடிவு பண்ண முடியாது அப்படின்னு அர்த்தம்.
சரிங்க சார். ம் ம்.
ஆனால் இந்த பொண்ணுக்கு லேட்டாக குழந்தை பிறக்கும்னு மட்டும் கன்ஃபார்ம் ஆகுது. ஏன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெற்றதுனால.
ஆ, அது உண்டு, குழந்தை உண்டு.
குழந்தை உண்டு, கண்டிப்பாக உண்டு.
சரி, ரைட்.
ஏன்னா 5ஆம் அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்காரு, 9ஆம் அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்காரு.
ம். சரிங்க சார், சரிங்க.
அதனால நிச்சயமாக குழந்தை உண்டு.
ம்.
నేను చేస్తాను.
சார், இவங்க வந்து இப்போ அடுத்து வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கு. இது பிஇல சிவில்ல பயங்கர நல்ல மார்க்கு, காலேஜ் டாப்பரு.
டெஃபினட்டாக வேலைக்கு போகலாம்.
வேலைக்கு எதிர்பார்க்குறாங்க.
வேலைக்கு இப்போ ட்ரை பண்ணால் உப்பே கிடைச்சிடும் மேலே.
வேலை. ஆ.
ஏன்னா சனி புத்தி தான் நடக்குது, கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும்.
ம் ம் ம்
ஏன்னா வந்து ரெண்டுக்குரியவர் வந்து தனஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அதனால தனத்தை வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
ம்.
10ல செவ்வாய் இருந்தாலே பலமான செவ்வாயின்னு அர்த்தம்.
ஆ.
அதனால வந்து கண்டிப்பாக உத்தியோகம் நிச்சயமா உண்டு அப்படின்னு அர்த்தம்.
ம் ம். இப்போ இவங்க ஹஸ்பண்ட் ஃபாரின்ல தான் சார் இருக்காரு. அப்படியே அங்கதானே இருக்கிற மாதிரியே தான் சூழ்நிலைகள் இருக்கு. அதான் ஒரு மாசம் வந்துட்டு ஒரு மாசம் போயிடுவாரு. அவரு எப்படி சார்?
அதான் சார், அவர் உள்ளூர்லேயே இருந்தால் கூட ஆம்பியான் சுகம் கிடையாது.
ஓ, ரைட்டு.
அவ்வளோதான். அவர் உள்ளூர்லேயே மதுரையிலேயே பத்துன்னு இருந்தால் கூட கிடையாது
ம் ம் ம்.
நிச்சயமா.
சரி சரி சரி.
ஏன்னா அதுதான் ஜாதகம்.
ம்.
இப்போ இந்த குரு நீசம் வந்து நீச பங்கம் ஆயிருக்குல்ல சார் அது?
ஆமாம் ஆமாம், குரு நீச்சபங்கம், சனி நீச்சபங்கம், சனி ஆட்சி, குரு ஆட்சி, சூரியன் ஆட்சி, எல்லாம் 3 பேரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஒன்றும் குறையே கிடையாது.
ம் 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 சரிங்க சார்.
ஆமாம், குருவே வந்து அம்சத்திலேயே உச்சமாக இருக்காரு.
ஆ ஆமாம், அம்சத்தில் உச்சம்.
அதனால் ஸ்ட்ராங்காக இருக்காரு, ஒன்றும் ஒரு குறையும் கிடையாது. ஆமாம், சனி வந்து அம்சத்தில் வேறு ஆட்சி பெற்று இருக்காரு.
ம் ம்
எல்லாமே நல்லா இருக்கு, கிரக நிலை நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ம் சரிங்க சார்.
ஒன்றும் பயப்பட வேண்டியதே கிடையாது.
இப்போ இவங்க வந்து ஒரு 1 crore இப்போ வந்து கொஞ்சம் கடன் பட்டு தான் ஒரு இடம்லாம் வாங்கியிருக்காங்க சார்.
இல்லைப்பா, இடம் வந்து இந்த பொண்ணு பேரில் வாங்கியிருக்காங்களா?
அதெல்லாம் அடைச்சிருவோமா என்னன்னு கேட்டாங்க. இல்லை, மாப்பிள்ளை பேர்ல வாங்கியிருக்காங்க.
அவ்வளோதான். அது அப்போ அவன் கதையே விட்டுடுங்க, நமக்கு தேவையில்லை.
ம் ம் ம்
இப்போ இந்த எப்பவுமே நம்ம அனலைஸ் பண்ணுறது இந்த ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு தான்.
ரைட்டு. ம் சரி. இல்லை, அப்போ சொத்து சுகம் இந்த பிள்ளைக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
இப்போதான் 10ல் செவ்வாய் இருக்கும்போது சொத்து இல்லாமையே இருக்கும்.
அது இருக்கு.
நீங்களே பாருங்களேன், 10ல் செவ்வாய், 10ல் சனி, 10ல் சந்திரன் இருந்தால் சொத்து இல்லைன்னு யாருன்னா ஒருத்தரை காட்டுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் அது இருக்கு சார். கண்டிப்பா
என்ன அப்போ 10ல் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக சொத்து உண்டு, நிச்சயமாக உண்டு.
கண்டிப்பா சார். ம் ம்
என்ன என்ன உறவினர்கள்கிட்ட சண்டை போட்டாவது சொத்து வாங்கும்.
ரைட் சார். ஓ
ஆமாம், சண்டை போடாமல் சொத்து வாங்காது, சண்டை போட்டு சொத்து வாங்கும்.
ம்
என்ன அதனால வந்து சொத்தெல்லாம் உண்டு கண்டிப்பாக.
அதில் right sir, right sir.
சொல்லுங்க சார், வேற பாயிண்ட் இருக்கா? சரி.